வணக்கம். செயல்வீரர் காமராசர் அவர்களைப் பற்றிய ஒரு பாடல். நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே, அந்த வானம் பூமி காற்றைப் போல பேரும் புகழும் கொண்டவரே, நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே, நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே, அந்த வானம் பூமி காற்றைப் போல பேரும் புகழும் கொண்டவரே, நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே. தொழிற்சாலை பலவும் நீ கேட்காமல் தந்தாய், அசைந்தோடும் நதியில் நீ அணை போட்டும் தந்தாய். தொழிற்சாலை பலவும் நீ கேட்காமல் தந்தாய், அசைந்தோடும் நதியில் நீ அணை போட்டும் தந்தாய். படிப்போடு உணவை நீ தந்தாயே அன்று, படிப்போடு உணவை நீ தந்தாயே அன்று, மறவாமல் அதனை நினைப்போரும் உண்டு, மறவாமல் அதனை நினைப்போரும் உண்டு. நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே, அந்த வானம் பூமி காற்றைப் போல பேரும் புகழும் கொண்டவரே, நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே. பொருள் மீது ஆசை நீ வைக்காத தலைவன், பகை மீது நட்பை நீ பயிர் செய்த மனிதன். பொருள் மீது ஆசை நீ வைக்காத தலைவன், பகை மீது நட்பை நீ பயிர் செய்த மனிதன். தவறான பேர்க்கு நீ புரியாத கணக்கு, தவறான பேர்க்கு நீ புரியாத கணக்கு, சரியான பேர்க்கு அணையாத விளக்கு, சரியான பேர்க்கு நீ அணையாத விளக்கு. நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே, அந்த வானம் பூமி காற்றை போல பேரும் புகழும் கொண்டவரே, நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் தந்தவரே. வாழ்க காமராசர் அவர்களின் புகழ். நன்றி, வணக்கம்.